V globe ads நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு வீடு பார்க்க போகிறோம். ரெண்டு வீடு கட்டி முடிச்சு சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்குது. ரெண்டுமே புதிய வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா D T C P and RERA approved பிளாட்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. Gated community. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மணலூர்பேட்டை ரோடு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தொலைவில் இருக்குங்க. இந்த ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ஒரு சின்ன வித்தியாசம் மட்டும் இருக்குங்க. அது என்ன டிஃப்ரெண்ட்னு கடைசியாக பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவில் வந்து போர்வெல்லு சம்பு கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸ் பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா கிரேனைட்டில் வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக ரெண்டு அடியில் இடம் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. மெயின் கதவுக்கு முன்னாடி சேஃப்டி கேட்டும் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்தீங்கன்னா வேங்கை மரத்தில் வந்து உட்கவிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா two B H K living hall, kitchen எல்லாமே இருக்குங்க. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பேக்டான சைஸு. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது, தெற்க பார்த்த மாதிரி இருக்குது, சவுத்து ஃபேஸிங்கு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கபோர்டு ஒர்க் எதுவும் பண்ணலைங்க. இந்த வீடு வாங்கிட்டு பின்னாடி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூமு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். சானிடரி வேறு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாரிவேர் கம்பெனி தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோட்டிங் பெயிண்ட் வந்து அடிக்கணுங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. வீடு புக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒர்க் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூமு இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் இருக்குது. வென்டிலேஷனுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் இருக்குது, பின்னாடி பக்கமும் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. பக்கத்து வீட்டில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பின்னாடி பக்கம் ஸ்பேஸ் விடாமல் ஃபுல்லாகவே லென்த்தாக வந்து பில்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வித்தியாசம் மட்டும் தாங்க இருக்குது அந்த ரெண்டு வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க கிச்சனுக்கு முன்னாடியே.
இந்த வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் டைல்ஸ் ஃபிட் பண்ணி கிரானைட் வந்து டாப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பீம் காங்கிரீட்டில் தாங்க பில்டு பண்ணியிருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டில் வந்து பின்னாடி பக்கம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷனாக கொடுத்துருக்காங்க. பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூம் வந்து பெருசாக இருக்குங்க. இது வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க, விண்டோஸ் இருக்காது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கோசம் சின்னதாக ஒரு ஜன்னல் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது வீடுங்க. ரெண்டு வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸு, பெயிண்டிங் அந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசம் வந்து இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு பின்னாடி பக்கம் வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பெட்ரூம் வந்து பெருசாக இருக்கும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்து வீட்டோட இந்த பெட்ரூம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.